ஸோ எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. Cody Rhodes and Seth Rollins ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா முன்னாள் நண்பர்கள். ரெண்டு பேருமே சாம்பியன் விசஸ் சாம்பியனுக்காக கிரவுன் ஜோலில் மோத போகிறாங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கி ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசியிருக்கிறாங்க. உண்மையிலேயே மரண மாசான செக்மெண்ட் நடந்திருக்குது. வாங்க அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். அதுக்கு முன்பு முதல் முதல்ல சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நண்பா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த ஃப்ரெண்ட்ஸை உருவாக்குறதுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம சேனலுடைய துணை அதுதான். ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் நைட்மேர் Cody Rhodes வராரு. இந்திய போனா மக்களே எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என் கையில் இருக்கிற இந்த மோதிரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? Crown jewel ring. போன வாரம் நான் சாம்பியன் விசஸ் சாம்பியன் மேட்ச்சில் நான் தான் சிறந்த சாம்பியன் அப்படிங்கிறத நிரூபித்ததுனால எனக்கு இந்த கையில் கிடச்ச கிஃப்ட் கிடச்சிது. இதுதான் க்ரௌன் ஜோல் சாம்பியன்ஷிப். அதே போல் இந்த வருடமும் நான் சாம்பியன் விசஸ் சாம்பியனில் மோத போகிறேன். நான் தான் சிறந்த சாம்பியன் அப்படிங்கிறத நிரூபிக்க போகிறேன். என்னுடைய இன்னொரு கையிலையும் இந்த மோதிரம் வரப்போகுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு Seth Rollins அவருடைய vision team Paul Heyman, Bron Breakker, Bronson Reed இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு ரிங்குக்கு வராரு. ரிங்குக்கு வந்து கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ்ட்டை face to face Seth Rollins பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா பேச ஆரம்பிக்கிறாரு. அவள் கோடி, இந்த மூமெண்ட் வந்து நான் சம்மர் ஸ்லாம்லேயே இருக்கும்னு நினச்சேன். நான் சம்மர் ஸ்லாமில் என்னுடைய சாம்பியன்ஷிப்புக்காக மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணும்போது ஒரு நாள் முன்னாடி ஆயிடுச்சு. இல்லாட்டா சம்மர் ஸ்லாமில் இந்த மூமெண்ட் நேருக்கு நேர் வந்து நின்றுருக்கும். அதாவது அவர் எதை மறைமுகமாக சொல்கிறாருன்னா, நான் சம்மர் ஸ்லாம் டே ஒன்றில் ஒருவேளை மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணாமல் இருந்திருந்தா டே டூவில் நீ சாம்பியன் ஆன உடனே நான் மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணியிருப்பேன், சிஎம் பாங்குக்கு ஏற்பட்ட நிலமும் உனக்கு ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத இன்டைரக்டாக சொல்கிறாரு. And now you are champion, நானும் ஒரு சாம்பியன். கிரவுன் ஜோலில் நம்ம ரெண்டு பேரில் யார் சிறந்த சாம்பியன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கான ஒரு நல்ல மூமெண்ட். கோடி, நான் ஒரு விஷயம் சொல்லட்டா? நான் இதுக்காக நிறைய நாள் காத்திருந்தேன். உனக்கும் எனக்கும் ஒரு மேட்ச் நடக்கணும். அது இப்போ ரெண்டு பேரில் யார் சிறந்த சாம்பியன், யாருக்கிட்ட இருக்கிற சாம்பியன்ஷிப் ரேஞ்சிங் நல்லா இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நடக்கிறத நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த மேட்ச்சில் வின் பண்ணி நான் தான் பெஸ்ட் இன் the world அப்படிங்கிறத நிரூபிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஃபேன்ஸ் எல்லாம் நீங்கள் ரெண்டு பேருமே பெஸ்ட் இன் the world இல்லை, சிஎம் பாங் சிஎம் பாங் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேரை பேசும்போது வின் பண்ணுறவங்க பெஸ்ட் இந்த சாம்பியன் மட்டும் இல்லை, பெஸ்ட் இன் the world. இந்த முட்டாள் மக்கள் அவன் பேரை சொன்னாலும் பரவாயில்ல, இதுதான் நிஜமான விஷயம். கோடி, நான் ரெடியாக இருக்கிறேன் இந்த சண்டைக்கு, நீ எப்படி ஃபீல் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸை பார்த்து Seth Rollins கேட்குறாரு.
லைக் குட், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா என்னுடைய ஆறுயிர் நண்பன் ஓ கூட நான் ஒரு மீண்டும் ஒரு சண்டை போட போகிறேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா மூணு வருடம் கழித்து உன் கூட ஒரு சண்டை போட போகிறேன் அப்படிங்கிறது நினைக்கும் போது எனக்கு ஒரு பெருமையாக இருக்குது. அதுவும் நீ இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறது, நீ ஒரு வேர்ல்ட் சாம்பியன், என்ன காட்டிலும் சம்மர் ஸ்லாமுக்கு ஒரு நாள் முன்னாடியே வேர்ல்டு சாம்பியன் ஆகிட்ட. உன்கிட்ட தான் விஷன் டீம் இருக்குது, பால் ஹேமன் இருக்கிறான். இதை விட உனக்கு என்ன வேணும்? எல்லா விதமான தகுதியும் உனக்கு இருக்குது கோடி செத்து. இந்த இடத்துல நீ ஒரு சாம்பியன் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்ட. அதை விட முக்கியமாக நீ ஒரு சிறந்த நண்பன் அப்படிங்கிறத எனக்கும் நிரூபிச்சிருக்க. உனக்கு ஒரு ஞாபகம் இருக்குதா? நான் இந்த அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணும்போது நீ ஒன்று சொன்ன wrestlemania ஃபோர்ட்டியில் இந்த சாம்பியன்ஷிப்பை நீ கண்டிப்பாக வின் பண்ணுவ கோடி, அதுக்காக நான் உனக்கு ஷீல்டாக இருப்பேன்னு. என்னுடைய ஷீல்டு ஏன் முன்னாடி வந்து நிற்கிது? நான் சாம்பியன் ஆகிறதுக்கு காரணமே நீ தானே செத். நீ மட்டும் அன்னைக்கு வராமல் இருந்திருந்தா ரோமன் என்னை பீட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. என்னை எதிர்த்து நின்ற ரோமன் ரெயின்ஸை டிஸ்ட்ராய் பண்ணதுக்காக உன்னுடைய முதுகு வலியும் தாண்டி உன்னுடைய கால் இன்ஜுரியும் தாண்டி அந்த இடத்துல வந்து நின்ன ரோமன் ரெயின்ஸ் ஒன்றை அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது அந்த டிஸ்ட்ராக்ஷனை பயன்படுத்தி நான் அந்த மேட்ச்சில் ரோமனை வீழ்த்துறேன். நீ எனக்கு ஒரு ஷீல்டாக இருந்த நண்பா. இந்த அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கு எனக்கு எவ்வளோ பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கிற. உண்மையிலேயே நான் என்னைக்காவது உன்னை மறப்பேனா? மறக்கிற மாதிரியா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிற. இந்த கோடி த ஃபினிஷ் the story பண்ணது என்னை விட அதிகமாக சந்தோஷப்பட்ட நண்பன் நீ. உன் கூட மோதுறது எனக்கு பெருமைடா. சாம்பியன் வர்சஸ் சாம்பியன் கிரவுன் சொல்ல மோதுறது எனக்கு பெருமை. என்னைக்கும் எப்பவுமே நான் நீ செய்த அந்த உதவி, நீ எனக்கு ஷீல்டாக பண்ண உதவி நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். எனக்கு எப்போவுமே பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் நீ தான். உனக்கு ஞாபகம் இருக்கா? அதுக்கு Seth Rollins சொல்றாரு, யா எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது கோடி. நீ என் கையை பார்க்கலன்னு நினைக்கிறேன். இந்த கிஃப்ட் உனக்கு ஞாபகம் இருக்குதா? இந்த வாட்ச் யார் கிஃப்ட் பண்ணான்னு? ஒரு சிறந்த நண்பனுக்கு ஒரு சிறந்த நண்பன் கிஃப்ட் பண்ணது. எஸ், கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வாட்சை நீ எனக்கு கிஃப்ட் பண்ண. wrestlemania ஃபார்ட்டியில் நீ அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆனதுக்கப்புறம் பல பேர் உனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. ஆனால் உனக்கு ஷீல்டாக இருந்த எனக்கு நீ எனக்கு கிஃப்ட் பண்ணதான் இந்த வாட்ச். அன்னையிலேருந்து இந்த வாட்ச் என்கிட்ட தான் இருக்குது கோடி.
நட்போடைய ஆழம் தெரியாமல் நீ என்கிட்ட பேசுகிறேன்னு நினைக்கிறேன். உன் நட்பு எனக்கு எப்போவுமே தெரியும். நான் எப்போவுமே உன்னை மதிச்சிருக்கேன், இப்போவும் ஸ்டில் உன்னை மதிக்கிறேன். ஆனால் நீ இடையில பண்ண ஒரு சில விஷயங்கள் என் வாட்சில் டைம் ஓடாமல் காட்டும். அப்போல்லாம் யோசிப்பேன், ஏன் என் வாட்சில் வா டைம் ஓடலை? ஆ, இந்த வாட்சை தந்தவன் இப்போ சரியா இல்லை அப்படின்னு தோணுச்சு. நீ என்னென்ன பண்ணன்னு எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸ்டில் நான் அதை பற்றி பேச விரும்பலை, அவன் பேரை பற்றியும் நான் பேச விரும்பலை. ஆனால் நீ என்னென்ன பண்ண அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இந்த வாட்ச் எனக்கு அதை காட்டி கொடுத்தது. பல நேரம் இந்த வாட்ச் வந்து சரியாகாமல் வேலை செய்யாமையே இருந்தது. அது என்னப்பா வேலை செய்யாமல் இருக்குது வேலை செய்யாமல் இருக்குன்னு பார்த்தா நீ தடுமாற்றம் அடைஞ்சிருக்கிற. இது கிட்டத்தட்ட ப்ளட் ப்ரெஷரை மெஷர் பண்ணுற வாட்ச் மாதிரி தானே. ஆனால் என்னோடது இல்லை, உன்னோடையது. நீ பல தடுமாற்றங்கள் ஏற்படும் போது உன் மனசு மாறும்போது இது எனக்கு சொல்லிச்சு. நீ எப்போவோ என் ஃப்ரெண்ட்ஷிப் லைன்ல இருந்து தள்ளி போயிட்ட கோடி. நான் உனக்கு ஷீல்டாக இருந்தேன், ஆனால் நீ எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இல்லை. நீ என்னை மதிக்கலை. நீ சாம்பியன் ஆனதுக்கப்புறம் என்ன பார்க்க வந்தியா? இல்லை. நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், நீ வந்தியா? நான் சாம்பியன் ஆகிறதுக்கு பல தடவை போகிறேன்னு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணியா? இப்போ இந்த ஹெவி ஒயிட் சாம்பியன் ஆனதுக்கு நீ என்ன சொன்ன? விஷன் டீமை உருவாக்கி வச்சிருக்க. இந்த விஷன் டீம் என்ன ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்குச்சு. This man பால் ஹேமன் என்ன ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்குனாரு. மணி இந்த பேங்கை வின் பண்ணதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணது யாரு? The vision. எனக்கு ஒன்றை விட இவங்க எனக்கு ரொம்ப முக்கியம். நான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன்டா. சார் சரியான வார்த்தைங்க, நாக்கு பிடுங்குற மாதிரி வார்த்தை. ஏண்டா நான் வந்து ரெசல்மேனியாவில் நீ சாம்பியன் ஆகுது ஹெல்ப் பண்ணேன், அதுக்கப்புறம் நான் எத்தனை தடவை இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதி இருக்கேன், ஒரு தடவையாச்சும் நீ எனக்கு ஷீல்டு மாதிரி ஹெல்ப் பண்ண வந்திருக்கியா அப்படிங்கிறத நாக்கு பிடுங்குற மாதிரி கேட்குறாரு. அந்த லைன்லலாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமும் நான் பழச பேசி இந்த இடத்துல சண்டையை உண்டாக்கணும் அப்படிங்கிறத நான் விரும்பலை. கோடி, நீ வந்து ஒரு பெஸ்ட் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற, ஆனால் எனக்கு பழைய கணக்கு தீர்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ரெசல்மேனியாவுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீயும் நானும் பல முறை சண்டை போட்டிருக்கோம். அதில் ரிவெஞ்சிங் எடுக்கிறதுக்கான சரியான நேரம் தான் இது. இந்த க்ரௌன் ஜோலில் என்ன நடக்கும் தெரியுமா? நான் உன்னை பீட் பண்ணுவேன் கோடி. அந்த க்ரௌன் ஜோல் சாம்பியன்ஷிப் என்கிட்ட வரும். கிட்டத்தட்ட ஒரு நாலாவது முறையாக நான் ஒரு டபுள் சாம்பியன் ஆவேன். அந்த க்ரௌன் ஜோல் சாம்பியன்ஷிப் கொடுத்துட்டு என் கையில் மீண்டும் நான் அந்த ரிங் அணிவேன். அப்போது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஈக்குவலாக உன்ட்டையும் ஒரு ரிங் இருக்கும், என்கிட்டயும் ஒரு ரிங் இருக்கும்னு நினைக்காத. உன்கிட்ட இருக்கிறது சாதாது, ஆனால் என்கிட்ட இருக்கிறது பெஸ்ட் இன் the world. இரு இரு இருக்கு செத், நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிற மாதிரி Cody Rhodes பேச ஆரம்பிக்காரு.
நான் லாஸ்ட் இயர் பீட் பண்ணது குந்தரை, குந்தரை பீட் பண்ணது இல்லைல்ல, எவ்வளோ அத்தன்டிக் டேலண்டட் பர்சன் தெரியுமா, நான் அவனே வீழ்த்தி நான் வந்து அந்த ரிங்கை போட்டுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அவனை க்ளீனால என்னால் பீட் பண்ண முடியலை. பட் ஸ்டில் ஒரு ஞாபகம் வச்சுக்க செத், நீ என்னை பீட் பண்ணியிருக்கிறியா? நீ என்னை பீட் பண்ணியிருக்கியா? நான் உன்னை பீட் பண்ணியிருக்கேன்டா மூணு தடவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்ததை மறந்துட்டியா? கண்டினியூவாக மூணு பேப்பரில் நீ ஏன் கூட மோதின wrestlemania, Backlash, Hell in a Cell, அந்த மூணு இதுலேயே நீ பண்ண கிஃப்ட்டு மறக்கவே முடியாதுடா. ஒரு கிஃப்ட் நீ என் கையை இன்ஜுரி ஆக்குனது, இன்னொரு கிஃப்ட் நீ ரெசல்மேனியாவில் எனக்கு சாம்பியன்ஷிப் தந்தது. நான் எப்போவும் என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சார். ஒன்று, எப்போவுமே நீ வந்து இந்த அன்டிஸ்பியூட் சாம்பியன்ஷிப் எனக்கு வின் பண்ணதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த நீ. இன்னொன்று, அதுக்கு முன்னாடி நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சாம்பியனாக இருப்பேன், அதை தடுத்தது நீ. அதுக்கு காரணம் நீ. ஒருவேளை நீ அந்த நேரத்தில் என்னை இன்ஜுரி பண்ணாமல் இருந்திருந்தா நான் அதுக்கு முன்னாடியே சாம்பியனாக இருப்பேன். எனக்கு ரெண்டு விதமான கிஃப்டை தந்த நண்பா, நான் உன்னை மூணு தடவை வீழ்த்திருக்கேன்டா. என்னால் ஒரு தடவை கூட உன்கிட்ட தோக்கிறதுக்கு முடியலைல்ல, நீ என்னை ஒரு தடவையாச்சும் வீழ்த்திருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது மூணு தடவை நம்ம மோதிருக்கோமே, மூணு தடவை நான் தானே வின் பண்ணியிருக்கேன், ஒரு தடவையாவது என்னை பீட் பண்ண முடிஞ்சுதா அப்படின்னு கேட்குறாரு. செத்தால் எதுவுமே பேச முடியல, அப்படியே அந்த இடத்த விட்டு போகிறாரு. போகும்போது கூட அந்த விஷன் டீம் வந்து வழியும் வடிக்கிறாங்க. அப்போ Seth Rollins விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு விஷன் டீமை விட்டுற சொல்கிறாங்க. Seth Rollins இப்போ கரம் வச்சுட்டாருங்க, ஒரு தடவை கூட என்ன வின் பண்ணலன்னு சொல்லிட்டலன்னு சொல்லிட்டு.